pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் இருக்கிற அரசி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு கோமதி பாண்டியன் மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாருமே நினைக்கிறாங்க. இங்கே அரசியை படிக்க வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இங்கே அப்பத்தா ரொம்ப கோவமாக இருக்க சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, சக்தி கொஞ்சம் புரிஞ்சுக்க, முத்துவேல் கண்டிப்பாக இங்கே வந்து குமாரை வீடு கூட்டிகிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்ல, போதுமா எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போய் தான் இருக்கேன்னு சொல்ல, அங்கே வந்த முத்துவேல், சக்தி நம்மளை போலீஸ் வர சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லை எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டேன், நம்ம போயிட்டு குமாரை கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, அண்ணே நீங்கள் உண்மை ஏதாவது சொல்கிறீங்களான்னு கேட்க, உண்மைதான், நீ தான் என்னை நம்பாமல் அக்கறை இல்லாமல் இருப்பியே தவிர்த்து உங்கள் மேலெல்லாம் நான் அக்கறையாக தான் இருக்கேன்னு காமிக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்ல, அண்ணே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வாங்க நம்ம குமாரை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு போலீஸை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. முத்துவேல் ஏற்கனவே ஏற்பாடு பண்ண மாதிரியே வக்கீல் பேசி அங்கே வந்து குமாரை வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. குமார் தலை குனிஞ்சிக்கிட்டே முத்துவேல் முகத்தை பார்க்க கூட முடியாமல் வரதை பார்த்துட்டு சக்திவேல் அழுகிறாரு. என் பையன் எப்படி வந்து வசதியாக இருந்தவன் அவனை போய் இப்படி உள்ளே அனுப்பி அந்த பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்னை அவமானப்படுத்தி என் பையன் எப்போ வருவான்னு தினமும் சாப்பிடாம காத்துட்டு இருந்தேன். குமார் நீ வெளியில் வந்துட்ட குமார், இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்பா இருக்கேன், இனி அந்த பாண்டியன் குடும்பம் என்னைக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறதே இல்லை குமார் அப்படின்னு பேசிட்டு இருக்க இங்கே குமார் கண் கலங்கி நிற்க உடனே போலீஸ் வந்து முத்துவேல்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னீங்களேன்னு நாங்களும் இங்கே வக்கீல் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு உங்கள் வீட்டு பையன் குமாரை வெளியில் அனுப்புகிறோம், ஆனால் மறுபடியும் குமாரால் பிரச்சனை வந்தால் எங்களால் உங்கள் பையன் குமாரை காப்பாற்ற முடியாது, அவரை மறுபடியும் வெளியில் அனுப்பவும் முடியாது, அதனால் பாண்டியன் வீட்டில் எந்த பிரச்சனையும் குமார் செய்யாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஏன்னா அவர் ஒன்றும் சாதாரண தப்பெல்லாம் செய்யலை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை என் தம்பியாக இருக்கட்டும் குமார் ரெண்டு பேரும் என் பேச்சு தான் கேட்பாங்க, அவங்களால மறுபடியும் எந்த பிரச்சனையும் வராது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து வா குமார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு வராரு. குமார், சக்திவேல், முத்துவேல்னு எல்லாருமே வீட்டுக்கு காரில் வந்து இறங்குறாங்க. அந்த சமயம் கடைக்கு கிளம்புன சரவணன் வந்து குமார் வீட்டுக்கு வந்ததை பார்த்துட்டு, என்னது இந்த குமார் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு பேரதிர்ச்சியோடு நிற்கும்போது குமாரோட அம்மா மாரி, வடிவு, அப்பத்தானி எல்லாரும் அங்கே வந்து குமார் வந்துட்டியாப்பா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. என்ன குமார் இப்படி செஞ்சு நீ வெளியில் வரவே முடியாதோ அப்படின்னு நினச்சி எங்களால் சாப்பிடக்கூட முடியல தெரியுமா, நல்ல வேளை என் பையனை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா சக்தி, முத்துவேல் முயற்சி செஞ்சு குமாரை வெளியில் கூப்பிட்டு வந்துட்டான், இனியாவது எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருங்கப்பா, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, என் பேரன் குமாரை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, வா குமார் உள்ள அப்படின்னு சொல்லி அங்கேருந்து குமாரை அப்படியே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இங்கே சரவணன் அங்கே கடைக்கு கிளம்பிட்டு இருந்த பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்க உடனே போயிட்டு, அப்பா அந்த குமார் அப்படின்னு சொல்ல, குமாரா அவனை பற்றி இப்போ ஏன் பேசுகிற, நீ கடைக்கு கிளம்புறேன்னு சொல்லி தானே கிளம்பி போன, இப்போ என்ன திரும்பி வந்து குமாரை பற்றி சொல்கிறேன்னு கேட்கும்போது, இல்லைப்பா அந்த குமார் வெளியில் வந்துட்டான், அவனை பேசி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போல, இப்போதான்ப்பா பார்த்தேன் அப்படின்னு பதட்டமாக சொல்ல, என்னது குமார் வெளியில் வந்துட்டானா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியோடு கேட்குறாங்க.
இங்கே உடனே பாண்டியன் வந்து அரசியை பார்த்து, ஏன்பா அரசி, நீ எதுக்கும் பதட்டமாக இருக்கக்கூடாது, யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, அப்பா இருக்கேன்ல, நீ எந்த தப்பும் செய்யலை. தப்பு செஞ்ச குமார் எப்படி வெளியில் வந்தான் தான் எனக்கு தெரியல. ஆனாலும் அவனால் மறுபடியும் நம்ம அரசிக்கோ இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கோ பிரச்சனை வராமல் நாம தான் பார்த்துக்கணும். கோமதி, புரியுதுல உனக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னு? அவங்க நம்ம வழிக்கு வரவும் மாட்டாங்க, நாமளும் அவங்க வழிக்கு போக வேண்டாம். முடிஞ்ச பிரச்சனை முடிஞ்சதாகவே இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் குமார் எப்படி வெளியில் வந்தான்னு நான் அப்புறமா யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசியை எல்லாரும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே கதிர் சொல்கிறாரு, அப்பா நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, இனி குமாரால் எந்த பிரச்சனையும் வந்துருமா என்ன? நம்ம தங்கச்சி அரசியை அவன் ஏமாத்திட்டான், அதுக்காக தான் போலீஸில் மாட்டிக்கிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு தான் அவன் வெளியில் வந்திருப்பான். இனியும் திருந்தாமல் பிரச்சனை செஞ்சா அப்புறம் அந்த குடும்பத்தில் உள்ள யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்ப்பா அப்படின்னு கதிர் சொல்லும்போது உடனே ராஜி சொல்கிறாங்க, அதெல்லாம் என் அண்ணன் திருந்தி வந்திருப்பான், இனி நம்ம வழியில் தலையிட மாட்டாங்க யாரும், நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். எங்கள் அண்ணனும் பாவம், அவன் செஞ்ச தப்புக்கு அவங்க உள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், அதனால் வேண்டாம் கதிர், நான் மாமா சொன்ன மாதிரியே நாமளும் அவங்க வழிக்கு போக வேண்டாம், அவங்களும் அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீ முதல்ல வேலைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயம் அரசி யோசிக்கிறாங்க, முன்னாடி கொஞ்சம் கூட தெளிவே இல்லாமல் இருந்து அந்த குமாரை நம்பி ஏமாந்துட்டேன், ஆனால் இனியெல்லாம் அந்த சக்திவேல் குமார் யாராவது தேடி வந்து பிரச்சனை செய்யட்டும், அப்புறம் நான் யாருன்னு காட்டுவேன்ல. அது மட்டும் இல்லை, அந்த குமாரெல்லாம் என் முகத்தில் முழிக்க தகுதியே இல்லாதவன், என் குடும்பத்தை அவமானப்படுத்த விரும்புகிற மாதிரி நடித்து ஏமாற்றி என்ன வேலையெல்லாம் செஞ்சான், அவனால் எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு என் அப்பா நினைக்கிறாங்க. ஆனால் அவன் பிரச்சனை செஞ்சா அப்புறம் நானே அவனை சும்மா விட மாட்டேன்ல, பார்த்துக்கலாம், நான் ரொம்ப தெளிவாக தான் இருக்கேன், யாரை பார்த்தும் பயப்படுற மாதிரி இல்லை நான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. குமார் வீட்டுக்கு வந்த உடனே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே முத்துவேலும், நீ செஞ்ச தப்புக்கு தான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட, கஷ்டப்பட்டு உன்னை வெளியில கூப்பிட்டு வந்திருக்கோம், அது மட்டும் இல்லாமல் நீ எந்த தப்பும் செஞ்சிடக்கூடாது, மறுபடியும் போலீஸில் மாட்டிக்க கூடாதுன்னு அங்கேருந்த எனக்கு தெரிஞ்ச போலீஸ் சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. இனி நீ வீட்டை விட்டு பெருசாக வெளியில் போகவும் வேண்டாம், வேலைக்குன்னு எங்கேயும் போகவும் வேண்டாம். குமார், நான் சொல்கிறதெல்லாம் புரியுதுல்ல? கொஞ்ச நாள் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா சாப்பிடு. நீ எப்போ வீட்டுக்கு வருவ, இன்னும் என் பையனை வெளியில் எடுக்காமையே இருக்கீங்களேன்னு அந்த உங்கள் அப்பா சக்திவேலு என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருந்தான். இனியாவது ரெண்டு பேரும் நான் சொல்கிற மாதிரி கேட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நம்மளால் யாருக்கும் பிரச்சனை வர வேண்டாம். அம்மா நீங்கள் அதை தானே சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாப்பா, நம்ம அரசி வேற யாரும் இல்லையே, கோமதியோட பொண்ணு தானே, ஏதோ தெரியாமல் நீ செஞ்ச தப்புக்கு உன்னை போலீஸில் மாட்டி விட்டுட்டா, அதுக்காக நீங்களும் கோவத்தில் எதுவும் செய்ய வேண்டாம். மாறி இங்கே வந்து நம்ம குமார் வந்ததுனால குமாருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் சமைச்சு கொடுங்க, ரொம்ப நாள் கழிச்சு குமார் வந்திருக்கான், அவன் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். இங்கே முத்துவேல் சொன்ன மாதிரி மில்லுக்கோ நம்ம கடைக்கோ குமார் இப்போதைக்கு போக வேண்டாம், வெளியிலேயே போக வேண்டாம், அவன் நல்லா வீட்டில் இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் கேட்குறாரு, என்னென்ன நீங்கள் என் பையன் வீட்டுக்கு வந்தது சரிதான், அதுக்குன்னு அவன் வெளியில் போகக்கூடாது, அவன் ஃப்ரெண்டுங்களை பார்க்கக்கூடாது, நம்ம கடை பக்கமும் மில்லு பக்கமும் வரக்கூடாதுன்னு யாருக்குன்னே பயந்துக்கிட்டு இப்படிலாம் பேசுகிறீங்க? அந்த பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கா? ஏன் அவங்க அப்படி பெருசாக என்ன செஞ்சிருவாங்க? என்ன செய்ய முடியும்னு என் பையனை? இப்போ வரைக்கும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் அந்த அரசி தப்பு செய்யலையா என்ன? அரசியும் என் பையனை விரும்பியிருக்கா. ஆனால் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அரசிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அரசியை படிக்க வைக்கணும், பெரிய ஆள் ஆக்கணும், பெரிய வேலைக்கு அனுப்பணும்னு. ஆனால் நீங்கள் என்னடானா என் பையன் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னு அவனை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்கிறீங்க. கடைப்பக்கம் கூட வராதுன்னு சொல்கிறீங்க. ஏன்னு என் பையன் வந்தால் உங்களுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குமா என்ன? அதெல்லாம் முடியாதுன்னு, நீங்கள் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவேல் ரொம்ப கோவமா, நீ எப்போ தான் நான் பேச வரதை புரிஞ்சுப்பேன்னு தெரியல சக்தி. நீ சொன்னியேன்னு கஷ்டப்பட்டு இந்த குமாரை வெளியில் கூப்பிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, போலீஸ் ஏற்கனவே உங்களால் இனி பிரச்சனை வரக்கூடாது, பாண்டியன் வீட்டில் நீங்கள் எதுவும் பிரச்சனை செஞ்சால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்புறம் குமாரால் என்னைக்கு வெளியில் வர முடியாதுன்னு தெளிவாக சொல்லி அனுப்பியிருக்காங்க. உங்கள் நல்லதுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நீ என்னடானா குமார் மேலே உள்ள பாசத்தில் நான் சொல்ல வரதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. உங்களால் மறுபடியும் பாண்டியன் வீட்டில் பிரச்சனை வந்ததுன்னா அதில் நான் தலையிடுவேன், உங்களுக்கு உதவி செய்வேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் நினைக்காதீங்க. இப்போ கூட தப்பு குமார் மேலே தான் இருக்குது. குமார் செஞ்சது பெரிய தப்பு, அதை என்னால் என்றைக்கும் ஏற்றுக்க முடியாது. அரசி பொய் சொல்லி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தது மட்டும்தான் தப்பு. ஆனால் அரசியோட கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு பிரச்சனை செஞ்சு அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு இப்படி ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்ச இந்த குமார் தான் அதை விட பெரிய தப்பு செஞ்சுருக்கான். போனா போதுன்னு குமாரை வெளியில கூப்பிட்டு வந்தா மறுபடியும் உன் பையன் திருந்தி இருப்பான்னு நினச்சா நீயே திருந்த விட மாட்ட போலையே குமார. இனி குமார் திருந்தலைன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது. என் பேச்சை கேட்டால் மட்டும்தான் இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லை நீங்களா தேடி போய் செய்கிற பிரச்சனைக்கெல்லாம் நான் மற்றவங்களுக்கு பதில் பேசவும் முடியாது, உங்களுக்காக நான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கவும் முடியாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க குமார். இனி திருந்தி உன் வேலையை பாரு. மற்றபடி வேற யாருக்கும் பிரச்சனை செய்யணுன்ற எண்ணம் உனக்கு வரவே கூடாது, புரியுதுல? நல்லபடியாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. இந்த பெரியப்பா சொன்னால் எதுலேயும் ஒரு காரணம் இருக்கும்னு நீ புரிஞ்சுப்பல்ல குமாருன்னு சொல்ல, ஆமாம் பெரியப்பா அப்படின்னு சொல்ல, சரி நான் வெளியில் கிளம்புறேம்மா, எனக்கு வேலை இருக்குது. சக்தி தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, புரியுதுல்ல அப்படின்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து முத்துவேல் கிளம்ப உடனே இங்கே சக்திவேல் கோவமா, என்னம்மா நடக்குதுங்க? அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு அண்ணன் சப்போர்ட் பண்ணுறாரு, என் பையனை என்னவோ வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுங்க? குமார் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணுமா? அதுக்கு அவனை வெளியில் கொண்டு வராமே இருந்திருக்கலாமே. மாரி முதல்ல குமாரை சாப்பிடவை அப்படின்னு சொல்ல குமாரை கூப்பிட்டு போக குமார்கிட்ட மாரி ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. உனக்கு இதெல்லாம் தேவையாடா குமார்? பாத்தியில உங்கள் பெரியப்பா என்ன பேச்சு பேசிட்டு போறாருன்னு. அரசியை விரும்புறதா சொல்லி நீ ஏமாத்திருக்கவும் கூடாது, அந்த அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கவும் கூடாது. ஆனால் இப்போ தப்பெல்லாம் உன் பக்கம்தான் இருக்குன்னு அந்த முத்துவேல் என்ன பேச்சு பேசிட்டு போறாரு பாரு அப்படின்னு மாறி கண் கலங்கி பேசுகிறாங்க. இதை பார்த்து இங்கே வடிவு சொல்கிறாங்க, அத்தை இங்கே என்ன நடக்குது? இங்கே வந்து குமார் வீட்டுக்கு வர்றதுக்கு காரணமே என் வீட்டுக்காரர் முத்துவேல் தான். அவர் பேசுகிறத ஏன் இந்த சக்திவேலும் புரிஞ்சுக்காம இந்த வடிவும் புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை பெருசாக்கணும்னு நினைக்கிறாங்க?
குமார் வீட்டுக்கு வந்தா சொல்லி புரிய வைக்கணும். அவன் திருந்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணுமே தவிர்த்து மறுபடியும் மறுபடியும் அவன் பிரச்சனையில மாட்டிக்க கூடாது. அதை முதல்ல வடிவுக்கிட்டையும் உங்கள் பையன் சக்திவேல்கிட்டையும் சொல்லுங்க. இல்லை என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி மறுபடியும் எதுவும் பிரச்சனை வந்தா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுத்த அப்படின்னு வடிவும் பேசிட்டு போக அப்பத்தாக்கு என்ன செய்யன்னு தெரியல. இந்த குமார் திரும்பி வந்துட்டான். இவனால் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தா அதுவே போதும். அரசி ரொம்ப பாவம், நிம்மதியாக அவ வேலையை பார்க்கட்டும், அவள் படித்து முன்னேறட்டும். அப்போ தான் பாண்டியனும் என் பொண்ணு கோமதியும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ தான் இந்த குமாரால் வந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்து அவங்க வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு அப்பத்தான் யோசிக்கிறாங்க. தன்னுடைய ரூமுக்கு போன இங்கே குமாருக்கு அரசி மேலே அவ்வளோ கோபம் வருது. இதே ரூமில் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனா, வெளியில் உண்மையை சொல்ல விடாமல் அந்த அரசி என் கூட இருந்து என்னை எப்படி வந்து கண் கலங்க வச்சா, என் குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு அவள் வீட்டில் போய் அவள் சந்தோஷமாக இருக்கா. இதில் அந்த அரசி படித்து முன்னேற போகிறா, மீனா மாதிரி பெரிய வேலைக்கு போக போகிறாள். ஆனால் என் நிலமை, என் பெரியப்பா நான் செஞ்ச எல்லாத்தையும் சொல்லி காமிக்கிறாரு, அவமானப்படுத்துறாரு. நீ வெளியிலேயே போக வேண்டாம், உன்னால் எங்களுக்கு வந்த அவமானமே போதும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு இதெல்லாம் தேவையா? எந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சினோ அந்த உண்மையை சொல்லி என்னை தலை குனிய வச்சா. அது மட்டுமா, போலீஸில் மாட்டி விட்டு அங்கே உள்ள நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். சரியாக சாப்பிட முடியாமல், என் அம்மா அப்பான்னு யாரையும் பார்க்க முடியாமல் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தேன். ஆனால் அந்த அரசி நிம்மதியாக அவள் வீட்டுக்கு போய் அவ என்னவோ தப்பு செய்யாத மாதிரி எல்லாருக்கூடையும் சந்தோஷமாக இருக்கால. அவளை மட்டும் நிம்மதியாக வாழ விடவே கூடாது. அவள் எப்படி படித்து பெரிய ஆளாயிடுறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு கோவத்தில் இருக்கும்போது உடனே சக்திவேல் அங்கே போகிறாரு. என்ன குமார், ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா என்னப்பா எதையோ பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லைப்பா வேற ஒன்றும் இல்லை, நான் எப்படியோ வெளியில் வந்ததே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன குமார் அரசி ஞாபகம் வருதான்னு கேட்க, அப்புறம் வராதாப்பா, அவ செஞ்ச வேலை அப்படி, அந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு அவளோட கல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் போட்டு நான் இப்படி இங்கே வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்கப்பா நீங்களும். வெளியில் வர முடியாத நிலமை, சரியாக சாப்பிடக்கூட இல்லைப்பா, அங்கே என்னால் ரெஸ்ட் எடுக்கக்கூட முடியல தெரியுமா. இன்றைக்கி தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குப்பா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த அரசி தானே. அவளை எப்படிப்பா வந்து அவள் நிம்மதியாக வாழும்போது நான் பார்த்து சந்தோஷப்பட முடியும்? நான் அவள் வாழ்க்கையை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், அவளை தலகுனிய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவள் எனக்குன்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டாளேப்பா இப்படி அப்படின்னு சொல்லும்போது, இப்பையும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கிளம்பி வா, அந்த பாண்டியன் வீட்டு முன்னாடி நின்று நியாயம் கேட்போம். உன் பொண்ணு செஞ்சது தப்புக்கு என் பையன் நல்லா போலீஸில் மாட்டிக்கிட்டு அனுபவிச்சுட்டு வந்திருக்கான், அதுக்கு நீ என்ன பதில் சொல்கிறேன்னு கேட்போம். எல்லாரும் வந்து நிற்பாங்க, தேவையில்லாமல் பாண்டியனை வெளுத்து வாங்குவோம், பிரச்சனை செய்வோம். யார் நம்மளை கேள்வி கேட்க முடியும்? என் அண்ணன் பேச்செல்லாம் கேள்வி கேட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ வா குமாரு, உன் மனசில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அந்த அரசி முன்னாடி கேளு, அவ என்ன பதில் சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, வேண்டாம்ப்பா, நான் வந்து கேள்வி கேட்க அதே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் அதை என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ ரெஸ்ட் எடு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பொறுமையாக அந்த பாண்டியனுக்கு என்ன செய்யணுமோ நான் செய்வேன். அந்த பாண்டியன் வீட்டில் எல்லாரும் அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நீ என்னடானா நடந்த எல்லாத்தையும் பற்றி யோசனை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு இங்கே கண்கலங்கி திரும்பி வந்த இங்கே வந்து குமார் பேசிகிட்டு இருக்க அவருக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அடுத்த நாள் எப்பயும் போல் பாண்டியன் சொல்கிறாரு, ஏமா மீனா, ராஜி, நீங்கள் ரெண்டு பேரும் அரசியை பேசாமல் மறுபடியும் காலேஜில் சேர்த்து விடுங்கம்மா, படிப்பை முடிச்சா நல்லது தானேன்னு சொல்ல, மாமா நீங்கள் நினச்ச மாதிரியே நாங்களும் நினச்சோம் மாமா. ஆனால் நீங்கள் சொல்கிற வரைக்கும் நாங்கள் காத்துட்ருக்கணும்ல, கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் போய் பேசி அரசியை காலேஜில் சேர்த்து விட்றோம். அரசி நீ படித்து நல்லா பெரிய ஆள் ஆவலன்னு கேட்க, அண்ணி உங்களை மாதிரியும் மீனா அண்ணி மாதிரியும் நானும் நல்ல வேலைக்கு போகணும். என் அப்பா என்னால் எவ்வளவோ அவமானப்பட்டு தலை குனிஞ்சிட்டாரு. அது எல்லாத்தையுமே எங்கள் அப்பா தலை நிமிர்ந்து இருக்கிறத பார்க்கணும். கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு நான் வந்து பேரும் புகழும் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, ஏங்க இப்போ நம்ம அரசியை படிக்க அனுப்பணுமா காலேஜுக்குன்னு கேட்கும்போது, ஏன் இப்போ அனுப்பாமல் அப்புறம் எப்போ அனுப்புவ? அதான் அரசி நல்லா வந்து மதிப்பெண்லாம் வாங்கியிருக்கால, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அந்த குமார் வேற வெளியில் வந்துட்டான், அவனால் அரசிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப பொறாமப்படுவாங்கங்க, நம்ம குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்னு ஏதாவது பிரச்சனை செஞ்சால் என்னங்க செய்கிறது அப்படின்னு சொல்ல, உடனே அரசி சொல்கிறாங்க, என்னம்மா பேசுகிறீங்க? அந்த குமார் நல்லவனே இல்லைன்னு தெளிவாக நான் புரிஞ்சுக்கிட்டு அவனை அவமானப்படுத்த தான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போனேன். எனக்கு குமாரை பற்றி நல்லா தெரியும். அவன் பேசி மறுபடியும் என்னை ஏமாத்திடுவான்னு நினைக்கிறீங்களா? இல்லை மறுபடியும் அந்த குமார் பேசுகிற எல்லாத்தையும் நம்பி நான் ஏமாந்து நிற்பேன்னு நினைப்பீங்களா? அவன் என் வழியில தலையிட்டா இனி அந்த குமாரை நான் சும்மா விட மாட்டேமா. அவன் யாரா வேணாலும் இருக்கட்டும், அவன் செஞ்ச தப்புக்கு நல்லா அனுபவிச்சுட்டு அவமானப்பட்டு தானே வந்து நிற்கிறான். ஒன்று அந்த குமார் திருந்திருக்கணும். அவன் திருந்தலைனாலும் அவன் என்னோட விஷயத்துல தலையிடக்கூடாது, அவ்வளவுதான். நான் பார்த்துக்கிறேம்மா, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். அது மட்டும் இல்லை, என்னை பற்றி யாரும் யோசிக்க வேண்டாம். நான் படித்து முன்னேறணும். அதுக்கு யாராவது பிரச்சனை செஞ்சாங்கன்னா பிரச்சனை செய்கிறவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அப்பா நீங்கள் எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கிறீங்க. ஏன் நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னை யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்னு எனக்காக எவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறீங்க. நான் நல்லா படித்து முன்னேறணுன்றது உங்கள் ஆசை தானப்பா. அதை புரிஞ்சிக்காம நான் தான் படிப்பில் கவனம் இல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் இனி அப்படி இருக்க மாட்டேன். என்னை நம்பி காலேஜுக்கு அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏமா அரசி, ஓ மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாமையா? இன்னைக்கே மீனாவும் ராஜியும் உன்னை காலேஜ் கூட்டிகிட்டு போவாங்க. நீ மறுபடியும் படிக்கணும், பெரிய ஆளாகணும். அதுக்கு எம்புட்டு பணம் செலவானாலும் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு பாண்டியன் சொல்ல ரொம்ப சந்தோஷமா மீனாவும் ராஜியும் இங்கே அரசியை மறுபடியும் காலேஜில் போய் சேர்க்குறாங்க. உடனே இங்கே அரசி, அண்ணி ரொம்ப நன்றி அண்ணி, நீங்கள் எல்லாரும் அப்பா கிட்ட பேசி புரிய வைக்க நான் எப்பயும் போல படிக்க காலேஜுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி உன்னுடைய கவனம் எல்லாம் படிப்பில் தான் இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்க தெரியணும். தெளிவாக நீ முடிவெடுப்பன்ற நம்பிக்கையில் உன்னை அனுப்பியிருக்காங்க படிக்கிறதுக்கு. படிப்பில் மட்டும் கவனமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போதான் தெரிய வருது, இங்கே வெளியில் வந்த குமார் அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேச என்ன குமாரு, நீ என்னவோ அவமானப்பட்டுட்டேன்னு வெளியில வராமல் இருக்கிற, ஆனால் அந்த அரசி தினமும் காலேஜுக்கு போயிட்டு வரா, நல்லா சந்தோஷமா இருக்கா. ஏன் குமாரு, இதுக்காக தான் அந்த அரசியை விரும்புனியா? நீ உன் வேலையை பார்த்துருந்தா கூட உன் பெரியப்பா பெரிய ஒரு இடத்துல உனக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இந்த அரசியை நம்பி நீ ஏமாந்து தான் நிற்கிற. ஆனால் அரசி அவ குடும்பத்தில் உள்ளவங்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீ வீட்டுக்குள்ளேயே வேற உட்காந்துட்டு இருக்க, எங்களை கூட பார்க்க வெளியில வர மாட்டேங்கிற. உன் பெரியப்பா பேச்சு தான் கேட்பியா என்ன? நாங்கள் எல்லாரும் உன்னோட ஃப்ரெண்டு, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். நீ எப்பயும் போல வா, உன்னை யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. நீ மட்டும் தப்பு செய்யலையே அப்படின்னு சொல்ல, சரி நான் ஏதாவது சொல்லிட்டு வரேன், உங்களை வந்து பார்க்குறேன், ரொம்ப நாள் ஆகுது உங்ககிட்ட பேசி அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டுங்களை பார்க்கறதுக்காக குமார் வந்து வெளியில் கிளம்ப உடனே அப்பத்தாவும், குமார் உன் பெரியப்பா என்ன சொன்னா, நீ ஒன்றும் வெளியில் போக வேண்டான்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீ இப்போ எங்கே கிளம்புறேன்னு கேட்க உடனே வடிவு, ஆமாம் குமார் கொஞ்ச நாள் வீட்டில் இரு, அதுக்கப்புறம் பிரச்சனையெல்லாம் சரியானதுக்கப்புறம் நீ வெளியில் போகலாமே, இப்போ எங்கே மில்லுக்கு தானே போகிறேன்னு கேட்க, இல்லை பெரியம்மா என் ஃப்ரெண்டுங்களை பார்க்க போகிறேன், எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்க முடியும் எந்த வேலையும் செய்யாமன்னு சொல்லும்போது, இத்தனை நாள் நீ அப்படி தானே இருந்த, பெருசாக மில்லுக்கு போய் வேலை செஞ்சியா இல்லை கடையில இருந்து வேலை செஞ்சியா? சொல்கிற எந்த வேலையவும் சரியாக செய்யாததுனால தான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட, அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு வடிவு சொல்ல உடனே அங்கே வந்த மாறி சொல்கிறாங்க, அக்கா என்ன பேசுகிறீங்க, குமார் மனசு வேதனைப்படுற மாதிரி பேசுகிறீங்க, ராஜி தப்பு செய்யலை, ராஜி அந்த வீட்டு மருமகளை சந்தோஷமா இருக்கா இல்ல, என் பையன் செஞ்ச தப்பையே நீங்கள் எல்லாரும் சொல்லி காமிப்பீங்களா? குமார் நீ போயிட்டு வா குமார், உனக்கு எங்கே போகணும்னு ஆசைப்படுறியோ நீ போயிட்டு வா, எம்புட்டு பணம் வேணாலும் என்கிட்ட கேளு, உனக்காக நான் சப்போர்ட் பண்ண இருக்கேன் அப்படின்னு மாறி சொன்னது மட்டும் இல்லாமல் குமார்கிட்ட நிறைய பணம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்த வடிவுக்கு ரொம்ப கோவம் வருது. எப்போ பார்த்தாலும் குமாரை பற்றி பேசினாலே உடனே ராஜியால் தான் இப்படி நடந்ததுன்னு இந்த மாரியா இருக்கட்டும் சக்திவேல்னு ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க கிட்ட பேசுறதே தப்பு தான் போல அப்படின்னு வடிவு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டுங்க கிட்ட பேச போன குமார் நடந்த எல்லாத்தையும் சொல்ல அவங்களும் அந்த அரசி மேலே தான் தப்பு இருக்கு, அரசி படிக்கவே கூடாது, உன்னை அவமானப்படுத்திட்டு அரசி மட்டும் சந்தோஷமா இருக்கிறதா அப்படின்னு பேச பேச தேவையில்லாமல் அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிடுறாரு குமார். அதை பண்ணது மட்டும் இல்லாமல் உடனே வீட்டுக்கும் கிளம்பி வராரு. அங்கே முத்துவேல் பார்க்குறாரு, என்ன குமார் என்ன நிலைமையில வந்து நிற்கிறேன்னு கேட்க, இல்லை பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க, என் ஃப்ரெண்டை பார்க்க தான் போனேன், அவனுங்க தான் இப்படி, இல்லை பெரியப்பா இனி இப்படி செய்ய மாட்டேன் பெரியப்பா அப்படின்னு சொன்னாலும் அங்கே அரசி பாண்டியன் வீடை பார்க்க பார்க்க குமாருக்கு அவ்வளோ கோவம் வருது. வந்த உடனே, அப்பா நீங்கள் சொன்னீங்கல்லப்பா அந்த பாண்டியனையும் அரசியும் சும்மா விடக்கூடாதுன்னு, நான் வெளியில கூட போக முடியலப்பா, பார்க்குறவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் என்னை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, என்னை கேள்வி கேட்குறாங்கப்பா, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, வாங்கப்பா அந்த அரசியை சும்மா விடக்கூடாது, நீங்கள் வந்து எனக்காக பேசுகிறீங்களா இல்லை நானே பேசட்டுமாப்பா, அந்த அரசி என்னை ஏமாத்திருக்காப்பா, ஆனால் அவள் மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா, அவள் படித்து பெரிய வேலைக்கு போக போகிறாளாம்ப்பா, நடக்கக்கூடாதுப்பா, அதெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது உடனே சக்திவேல், இதை தானே நான் அப்போவே சொன்னேன், அந்த பாண்டியன் குடும்பம் என்னைக்கும் தலை நிமிர்ந்து இருக்கவே கூடாது, நீ வா அப்படின்னு குமார் செஞ்ச தப்பை சொல்லி புரிய வைக்காம அங்கே பாண்டியன் வீட்டு முன்னாடி குமாருக்காக பேசுகிறாரு சக்திவேல். பாண்டியா வெளியில வா அப்படின்னு சொல்லும்போது கோமதி நீயும் தான் வெளியில வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இங்கே சக்திவேலோட சத்தத்தை கேட்டுட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க, என்ன மீனா என் அண்ணன் கூப்பிடுற மாதிரி இருக்கு, என் அண்ணனுக்கு இங்கே என்ன வேலை, அதுலேயும் அந்த குமார் வேற வந்திருக்கான், யார்கிட்டையும் பேசவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது அத்தை என்னன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு எல்லாரும் வெளியில் வரும்போது இங்கே வந்து கோமதியை பார்த்து கேள்வி கேட்குறாரு. என்ன உன் பொண்ணை படிக்க அனுப்பிட்ட போல மறுபடியும் செஞ்ச தப்பெல்லாம் செய்யாத மாதிரி என்னவோ என் பையனை எல்லாரும் தப்பாக பேசி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த அரசி தானே, அவளா ஒரு தாலியை கட்டிக்கிட்டு என் வீட்டுக்கு மருமகளா வந்தாளே, எதுக்கு என் குடும்பத்தை அவமானப்படுத்தவா, என் பையன் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா உன் பொண்ணு அரசி, அவளெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை செய்கிறாங்க. உடனே அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த குமாரும், ஆமாப்பா இந்த அரசி நிம்மதியாக இருக்கக்கூடாதுப்பா, என் ஃப்ரெண்டுங்க கூட என்னை ஏளனமாக பேசி ரொம்பவே அவமானப்படுத்தி சிரிக்கிறாங்க, வெளியில் தலை காட்ட முடியலப்பா, நீ எப்போ வந்த, மறுபடியும் அந்த அரசியால் நீ போலீஸில் மாட்டிக்க தான் போகிற, அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் செய்யாதன்னு எல்லாரும் என்னை எப்படி தப்பாக பேசுகிறாங்க தெரியுமாப்பா, நான் என்ன தப்பு செஞ்சேன், இந்த அரசியும் தானே என்னை விரும்பினா, இப்போ அவன் மட்டும் ரொம்ப நல்லவனை காமிக்கிறதுக்காக படிக்கலாம் போகிறா, ஆனால் நான் வந்து திரும்பி வந்தாலும் என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் பேச உடனே அரசி சொல்கிறாங்க, என்னை பற்றி பேச உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் முதல்ல தகுதி இருக்கா? என் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வேற வழியில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னது உங்கள் பையன். போனா போதுன்னு வேண்டான்னு நினச்சேன்னா அவரை விரும்பினேன், அது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேனே. நான் அப்போ கூட என் வீட்டுக்கு திரும்பி வரணும்னு நினச்சப்ப பிரச்சனை செஞ்சு என்னால் என் குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கணும்னு திட்டம் போட்ட உன் பையனை நான் அவமானப்படுத்துனதுலையும் போலீஸில் மாட்டி விட்டதுலையும் என்ன தப்பு இருக்குது? உங்கள் பையனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, இல்லை மறுபடியும் போலீஸை வர வைப்பேன், பரவாயில்லையான்னு கேட்குறாங்க. நீ எல்லாமே செய்வ அரசி, நீ எல்லாம் செய்வ. என் பையன் குமார் சரியாக சாப்பிடாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் இப்போ வரைக்கும் ஒன்னால, என் பையனோட நிலைமைக்கு காரணமே நீதாண்டி அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க. அங்கே கடையிலேருந்து பாண்டியன் பழனின்னு எல்லாரும் வந்து அண்ணே என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு பழனி. பாண்டியன் சொல்கிறாரு, பழனி இதுக்கு மேலே என் பொண்ணை பற்றியோ இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ இந்த சக்திவேலும் குமாரும் ஏதாவது பேசுனாங்க அம்பிட்டுதான் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதான் என் பொண்ணு தெளிவாக சொல்கிறாள் போலீஸை வர வைப்பேன்னு, இன்னும் இங்கேயே நின்றுட்டு இருந்தாங்கன்னா அப்போ சொன்ன மாதிரியே நாங்கள் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களாப்பா எவ்வளோ திமிரா பேசுகிறாரு இந்த பாண்டியன், அதுலேயும் தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறா இந்த அரசி அப்படின்னு பிரச்சனை செய்யும்போது அங்கே உடனே பழனி, முத்துவேல் அண்ணே என்னென்ன நடக்குது? நீ இருக்கும்போதா இதெல்லாம் நடக்குது? அண்ணே கொஞ்சமாவது நியாயமாக பேசுங்க. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இங்கே வந்து பிரச்சனை செய்கிறீங்க. ஏன் செஞ்ச தப்பு வரைக்கும் பத்தாதா? இப்போ தானே உள்ளே போயிட்டு வந்திருக்கான் உன் பையன், ஒழுங்காக கூட்டிகிட்டு போயிரு. என் மச்சான் பாண்டியனை பற்றியோ இல்லை அரசியை பற்றியோ இவங்கெல்லாம் பேசுறதுக்கு உரிமையே கிடையாது அப்படின்னு பழனி ரொம்ப கோவமாக பேச அங்கே முத்துவேல் வராரு. சக்தி என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அண்ணே நியாயம் கேட்டுட்ருக்கேனே என் பையனுக்காக. இந்த அரசி செஞ்சதெல்லாம் மறக்க முடியாமல் என் பையன் திரும்பி வந்தாலும் சரியாக சாப்பிடாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். என் பையன் குமாரோட ஃப்ரெண்டுங்க எல்லாரும் என் பையன் குமாரை ஏளனமாக பேசி அவமானப்படுத்துகிறாங்களாம். இப்படி அந்த அரசியை நம்பி நீ ஏமாந்துட்டியே, ஆனால் அரசி சந்தோஷமா இருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் எதுக்குன்னு தலகுனியணும் மற்றவங்களால? அதனால தான் அரசிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் கேள்வி கேட்க வந்தோம். இதில் என்னென்ன தப்பு இருக்குன்னு சொல்ல அங்கேருந்து வந்த முத்துவேல் இருந்த கோவத்தில் பாண்டியன் முன்னாடி நின்று சக்திவேலையும் குமாரையும் பலார்னு வெளுத்து வாங்கி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கஷ்டப்பட்டு குமாரை வெளியில் கூப்பிட்டு வந்திருக்கோன்னு, அதுக்கு என்னெல்லாம் செஞ்சேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் நீ என்னடானா நியாயம் கேட்க வரியா? யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசு. பாண்டியன் வீட்டில் பெருசாக எந்த தப்பும் செய்யலை, தப்பு செஞ்சது உன் பையன். இப்போவே அவங்க போலீஸை வர வச்சா உன் பையன் மறுபடியும் உள்ளே போக வேண்டிய நிலமை வரும். எப்படி அவன் வெளியில் வருவான்? நீ தலை குனிஞ்சு தான் நிற்க போற. நீயும் திருந்த போகிறதில்ல, உன் பையனும் திருந்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அரசிக்கிட்ட சொல்கிறாரு. எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் திருந்துற மாதிரியும் இல்லை. உங்கள் வீட்டு முன்னாடி நின்று பிரச்சனை செய்கிற இவங்களை நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் போலீஸை வர வச்சு இவங்க ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்புனா கூட இனி இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேச நான் வரமாட்டேன் அப்படின்னு பாண்டியன் முன்னாடி நின்று மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு முத்துவேல். முத்துவேல் இப்படி மனசு மாறினது மட்டும் இல்லாமல் பாண்டியன் முன்னாடி எங்கள் அண்ணன் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இப்படி எங்களை போலீஸ் கூட்டிகிட்டு போனாலும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. நாங்கள் செஞ்ச தப்புக்கு எங்கள் அண்ணன் பாண்டியன் முன்னாடி மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு. ஏன் எங்கள் அண்ணன் இப்படி செய்கிறாரு அப்படின்னு சக்திவேலுக்கு கோவம் வருது. இதுக்கு மேலே சக்திவேல், நீயா இருக்கட்டும் உன் பையனாக இருக்கட்டும், என் வீட்டில் இருக்கிற தகுதியே உங்களுக்கு இல்லை. இனி உங்கள் ரெண்டு பேத்துக்கும் என் வீட்டில் இடமும் இல்லை. நீங்கள் இருந்தால் எனக்கு நிம்மதி இருக்காதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. எப்போ பார்த்தாலும் ராஜி செஞ்ச தப்புக்காக என் பையன் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சான்னு சொல்கிறியே, இப்போ புரிஞ்சுக்கோ. நீங்கள் செய்கிற வேலையால் நீங்களே தான் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. மற்றபடி பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க தான். அதனால தான் ராஜி தப்பு செஞ்சிருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இப்போ வரைக்கும் என் பொண்ணு ராஜியை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அதுக்காக தான் நான் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி இப்போ பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டேனே தவிர்த்து நீங்கள் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்றைக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைக்காதீங்க. இப்போ போலீஸ் வந்து உங்களை கூட்டிகிட்டு போனால் கூட உன் அண்ணனாக இருந்து உன் பெரியப்பாவாக இருந்து உங்களை வெளியில் எடுக்க எந்த உதவியும் செய்ய மாட்டேன். இனி என் பேச்சை கேட்குறதா இருந்தால் மட்டும் என் வீட்டுக்குள்ளே வரலாம். இப்படி பிரச்சனை செய்கிறதா இருந்தால் என் வீட்டில் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இனி இடம் கிடையாது. பாண்டியன் வீட்டில் பிரச்சனை செய்யணும், அவங்கள அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற யாரும் என் வீட்டுக்குள்ளே கூட வர வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய முடிவை முத்துவேல் சொல்லிட்டு போக, என்ன எங்கள் அண்ணன் எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாரா? அப்போ இந்த பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா முத்துவேலனை மனசு மாறிட்டாரா அப்படின்னு முத்துவேல் பேசின பேச்சால சக்திவேல் பாண்டியன் முன்னாடி அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அரசி மேலேயும் பாண்டியன் மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காரு குமார்.